ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் நான் சொல்வது போலதான் உன் வாழ்க்கையில் நீ நடக்கப் போகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, எது நடக்கப் போகிறதோ அந்த உண்மையை தான் உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக பல விதமான சோதனைகளை கொடுத்ததல்லவா? யார் உன் வாழ்க்கையில் அதிகமாக உன்னை விரும்புகிறார்கள் என்று நினைத்தாயோ அவர்களாலேயே அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானாய். மன உளைச்சலை தருவது நமக்கு வேண்டியவர்களாக இருக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் என் குழந்தை நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய். ஆறுதல் சொல்ல வேண்டியவர்களை வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது யாராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாதுதான், யாராலும் அதிலிருந்து மீண்டு வர முடியாதுதான். என் குழந்தையே, நீயோ பலவிதமான சோதனைகளை தாண்டிய பிறகு வாழ்க்கையில் எது உண்மையான உறவு, எது பொய்யான உறவு என்ற சந்தேகம் உனக்குள் அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல இல்லை. உனக்கு எத்தனையோ கஷ்டங்களை நீ அறிய முடியாத நேரத்தில் கொடுத்தது. அதுவும் எதிர்பார்க்க முடியாத மனிதர்களிடத்தில் இருந்து கொடுத்தது. மிகவும் வாழ்க்கையில் நெருக்கமானவர்கள் என்று நினைத்தவர்கள் பேசுகின்ற வார்த்தை உன்னுடைய மனதை அத்தனை ரணங்கள் ஆக்கியது. வாழ்க்கையில் தொடர்ந்து ஏமாற்றங்கள், என்ன செய்தாலும் அதிலிருந்து நல்ல முடிவு ஒருபோதும் கிடைக்கவில்லை. கஷ்டப்பட்டு சேர்க்கப்பட்ட பணங்கள் எல்லாமே உதாசீனம் செய்யப்பட்டது. தேவையில்லாமல் பணம் செலவழிக்கப்பட்டு வாழ்க்கையில் மனவேதனையில் இருந்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, எல்லா விதமான மனக்கசப்புகளையும் நீ தாண்டி வந்து விட்டாய். எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ பார்த்து விட்டாய். இதற்கு மேலும் அனுபவிக்க என்ன இருக்கிறது என்று பார்த்தால் என் குழந்தை, நீ அப்பொழுதுதான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டாய். நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த தேவையில்லாத உறவுகள் எல்லாம் இன்னும் நம்மோடுதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேறு எங்குமே செல்லவில்லை. இந்த ஒரு தவறுதான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீ அந்த நேரத்தில் உணர தொடங்கிவிட்டாய். எல்லோருமே அவரவர்கள் இருக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டால் நிச்சயமாக மதிப்பை ஒரு நாளும் இழந்துவிட மாட்டாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ இருக்க வேண்டிய இடத்தில் சரியாக இருக்க பழக வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களிடத்தில் சென்று உதவியை கேட்கவும், அடுத்தவர்களிடம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் ஒரு நாளில் உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க கூடும். என் தங்கமே, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, எதை சார்ந்து உன் வாழ்க்கை செல்லப் போகிறது என்பதை அம்மா இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்கிறேன். என் குழந்தை, தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, விடியும் பொழுது உனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் நீயும் விழிக்கின்றாய். ஏகப்பட்ட கவலைகளை சுமந்து நின்றாலும் விடுகின்ற பொழுது அந்த ஒரு நிமிடம் அந்த கவலைகளை நீ மறக்கத்தான் செய்கின்றாய். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, எத்தனை கவலைகள் இருந்தாலும் இரவில் உறக்கத்தை சரியாக எடுத்துக்கொண்டாய் ஆனால் அதிகாலையில் விழித்த உடனே நிச்சயமாக அந்த கஷ்டம் உனக்கு நினைவுக்கு வராது. 2 நிமிடங்கள் அல்லது 3 நிமிடங்கள் நீ நன்றாக கண்களை விழித்து சரியாக எல்லாவற்றையும் யோசிக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு பிரச்சனையை இன்று நாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறதே என்று உனக்கு தோன்றும். என் தங்கமே, அப்படியானால் நீ அந்த விஷயத்தை மறந்து உறங்கிய அந்த நேரத்தில் உனக்கு கிடைத்த நிம்மதிக்கு நிச்சயமாக வேறு எதுவும் ஈடாகாது. இது போன்ற நிம்மதி வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றுதானே நீ ஆசைப்படுகின்றாய். அப்படியானால் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீ எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் அன்றே செய்துவிடு. உனக்கும் சந்தோஷம் நிச்சயமாக வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. சுற்றி நடந்த விஷயங்கள் சோதனைகளை கொடுத்தாலும், உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன்னை அவமானப்படுத்த நினைத்தாலும் என் தங்கமே, இதிலிருந்து எல்லாம் நீ ஒருபோதும் மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து விடுவாய் என்றுதான் அம்மா சொல்கிறேன். உன்னுடைய எதிர்காலத்தில் இனிமேல் உன் வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்த நினைப்பவர்களுக்கெல்லாம் சரியான ஒரு பாடத்தினை புகட்டுவதற்காக இன்றே நீ உன்னை தயார்படுத்தி கொண்டாய். நீ இருக்கின்ற இந்த சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியையும் மன சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. யார் யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ செல்கின்ற பாதை சரியில்லை என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் உனக்கு தேவையில்லாமல் குறைகளை மட்டும் சொன்னார்களோ, அவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகப் போகிறார்கள். ஒருவேளை செல்லவில்லை என்றால் இனிமேல் உன்னிடத்தில் இருந்து அவர்கள் உதவியை பெறுவார்கள். என் தங்கமே, எந்த ஒரு அன்பு உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்றது என்று நினைத்தாயோ, எந்த ஒரு அன்பு ஆறுதலை தராமல் உன்னை ஆறுதல் தேட வைத்துவிட்டு சென்று விட்டதாக நினைக்கின்றாயோ, அந்த அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம் ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்து கொண்டிருக்கிறது என்று.
ஆனால் உண்மை என்னவென்றால் நீ படுவது அவமானம் கிடையாது. அதற்கு மேலாக உன்னுடைய வாழ்க்கையை கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை சூழ்நிலைகளையும் இத்தனை வேஷங்களையும் இந்த வாழ்க்கையில் போடதான் வேண்டியிருக்கிறது. அத்தனையையும் உன்னை நல்லபடியாக மாற்றுவதற்காக தான் என்று சொன்னால் அதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாய். நான் நன்றாக தானே இருக்கிறேன் என்று இப்பொழுதும் உன்னை பற்றி பெருமைப்பட்டு கொண்டுதான் இருப்பாய். ஆனால் தவறு என்பது சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும். அதை நீ கவனிக்காமல் விட்டுவிடுவது ஒரு வகையில் மிகப்பெரிய தவறுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தவறுதான் செய்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகு அவர்களை ஊக்குவிக்காமல் அவர்கள் செய்யும் தவறு எத்தனை பெரிய தவறு என்பதை நீ சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர ஒருபோதும் யாருடைய தவறுகளுக்கும் துணையாக நின்றுவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறை மட்டும்தான். அதில் கிடைத்திருக்கின்ற நாட்களை நீ நல்லபடியாக அனுபவிக்க பழகிக்கொள். ஒரு முறை இந்த வாழ்க்கையில் தோற்றுவிட்டாய் என்றால் மீண்டும் தோல்விதான் கிடைக்கும் என்று நம்பாமல் நிச்சயமாக நமக்கு வெற்றி ஒரு நாள் கிடைக்கும் என்பதை நீ தெளிவாக நம்பு. யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உன்னிடத்தில் தவறாக பேசினார்களோ, யாரெல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்லாமல் நடுத்தெருவில் விட்டு சென்றார்களோ, அவர்கள் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கைக்கும் உனக்கு துணையாக ஒரு நாள் நிச்சயமாக வருவார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்று போகாது. இன்று வேண்டுமானால் உன்னுடைய அன்பு உதாசீனம் செய்யப்படலாம். ஆனால் நாளை உன்னுடைய அன்பு ஆழம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதுவெல்லாம் இன்று உன்னை விட்டு சென்றதோ அதுவெல்லாம் நாளை உன்னுடைய அருமைகளை புரிந்து கொண்டு தேடி வரும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எது கிடைக்கவில்லையோ அது உனக்கானது அல்ல என்பதை புரிந்து கொண்டு எது உன்னோடு சேர்ந்து வாழ்கிறதோ அது உன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கிறது. உன்னுடைய உண்மையான அன்பை அது உணர்ந்து கொண்டது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உனக்கு நான் கொடுப்பதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ பழகினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் உனக்கான சந்தோஷம் நிலை பெற்று இருக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.